பாவியான நாமளே, ஆமாம், பாவியான நாமளே ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடியே நம்ம பிள்ளைகள் மேலே அவ்வளோ அக்கறையாக இருக்கிறோம் சார். நம்ம பிள்ளைகளுக்காக தூங்குறதில்ல, உறங்குறதில்ல, அவங்க அப்படி பாதுகாக்கிறோம். ஆ இப்போ தேவன் எவ்வளோ நல்லவர், அவர் எவ்வளோ வல்லவர், அவர் பரிசுத்தமான தேவன். அவர் உங்களை விட்டுருவாரா? ஆமேன். கையை தட்டி அவர் உங்களை விட்டுருவாரான்றேன், விடவே மாட்டார். அதனால தான் அதை பாடுறோம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க சொல்லுங்க? ஏகோவாயிரே நீர் என் தேவனா, ஏகோவாயிரே நீர் என் தேவனா, இனி என்னுள்ளில் கலக்கமில்லை. ஏன் கலக்கம் இல்லை? நீர் எல்லாமே பார்த்து கொள்வீர். ஆமென். இனி என்னுள்ளில் கலக்கமில்லை, நீர் எல்லாமே பார்த்து கொள்வீர். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம்னா முதல்ல ஃபீல் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு ஆ பிரச்சனையா, ஷாக் ஆகுறது, ஃபீல் பண்ணுறது, ஐயோ எனக்கு ஏன் இப்படி நடந்துச்சு யோசிக்கிறது, ஆ ஐயோ நடந்திருக்கக்கூடாது, இதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு என்ன வழி, என்ன வழி, என்ன வழின்ட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்தம்பிச்சு போய், ஒரு அரை மணி நேரம் ஸ்தம்பிச்சு போய் அப்புறம் தான் யோசனை வரும், ஆஹா நமக்கு ஒரு கடவுள் இருக்காரா, ஏசப்பட்ட சொன்னால் சரியாகுமே. அது உட அரை மணி நேரத்துக்குள்ளே வந்துட்டா கூட ஓகே தான். அது இந்த அரை மணி நேரம் சிலருக்கு அஞ்சு நாள் கழிச்சு தான் வரும். பார்த்துருக்கீங்களா? நான் சொல்கிறதெல்லாம் உண்மை. எந்த பிரச்சனையாக இருக்கட்டும் சார், முதல்ல நம்ம மாம்சத்தில் நம்ம மைண்ட்லேயே திங்க் பண்ணி யோசித்து ஒரு முடிவு எடுத்து அதுக்கப்புறமா தான் ஆண்டவர்கிட்ட வரும். இந்த கேப் இருக்கு இல்லையா, இதுதான் நம்ம கஷ்டப்படுறதுக்கு காரணம். இந்த கேப்பே இல்லாமல் ஒரு பிரச்சனை வந்த உடனே அவருடைய சமூகத்தில் ஆன் the ஸ்பாட்டில் அது வர்றதும் தெரியாது போகிறதும் தெரியாது, கடத்திக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? ஆமாம், வர்றதும் தெரியாது போகிறதும் தெரியக்கூடாது. அது உங்களுக்கு உங்களை நோக்கி வருது இல்லையா, இல்லை வர்றதுக்கு முன்னாடியே நேராக அவருடைய சமூகத்தில் இயேசு நாமத்தினால் ஓடிரு அப்படின்றானோ, இல்லைன்னா அவருடைய சமூகத்தில் அப்பா இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு ஒரு விடுதலையா, ஆமாம் நான் உங்களை தான் நம்பி இருக்கிறேன். பைபிள் சொல்லுது அவர் மேலே இருக்கிற விசுவாசம். எத்தனை பேர் புரியுது? ரொம்ப முக்கியம் சார், நான் சொல்கிற சூப்பர் சப்ஜெக்ட். எல்லா விஷயத்திலும் விசுவாசம் தேவையான வேணும். ஏன்னா நீதிமான் விசுவாசத்தினாலே பிழைப்பான், விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். கையை தட்டி நாம நீங்க நானும் நீதிமான், நம்ம பிழைக்கிறதே விசுவாசத்துல தான், அவர் மேல இருக்கிற விசுவாசத்துல தான். எல்லா விஷயத்திலையும் அவரை நம்புறது. சரிங்களா? ஆமா, நம் நிற்கும் பூமி நிலை குலைந்து போனாலும், ஆமா, நம் நம்பிக்கையின் அஸ்திபாரம் சரிஞ்சு போனாலும் சரி, நம்புவேன். ஆமா, இறுதி வரை. ஆமேன். அவர் ஒருவரையே நம்பணும், இறுதி வரை நம்பணும். எத்தனை பேர் புரியுது? ரொம்ப முக்கியம். அதனால எந்த பிரச்சனையை இனி இந்த நிமிஷத்துலேருந்து ஆமாம் ட்ரெயின் ஆயிருங்க இயேசு நாமத்தினால். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி அவரால் தீர்த்து வைக்க முடியும். முதல்ல அதை நம்புங்க. பெரிய பிரச்சனையை தீர்க்க முடியாது, சின்ன பிரச்சனையை தான் தீர்ப்பாருன்னா அவர் என்ன குட்டி இயேசுவா?
அவர் இயேசு கிறிஸ்து. ஆமாம், அவர் கொஞ்சம் தான் தீர்த்து வைப்பார். இன்னைக்கு அவருக்கு மூடு இல்லை, அவரால் எல்லாம் முடியும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நேற்று நம்ம பார்த்தோம் மத்தேயு பத்து எட்டில் பார்த்தீங்களா, குஷ்டரோகி சொஸ்தமாக்குனார், மரிச்சோரை எழுப்புனார். எழுப்பு சொன்னார் சார், நீ சுகமாக்குன்றார். நீ எப்படி சுவிசேஷம் அறிவிக்க சொன்னாரோ அதே மாதிரி சுகமாக்கவும் சொன்னார் சார். நம்ம சுவிசேஷம் அறிவிக்கிறது ரொம்ப ஆழமாக நம்புகிறோம், ஆனாலும் யாருனாலும் சுவிசேஷம் ஈஸியாக சொல்லிடுறோம். அதே நேரத்தில் மருத்துவரை எழுப்புன்னு சொன்னதையும் நம்ம எவ்வளோ நம்புகிறோமோ அந்த அளவுக்கு எழுப்பிட்டே இருக்கலாம். இப்போ எப்படி சும்மா சும்மா சுவிசேஷம் சொல்கிறீங்களோ? ஆ ஆமாம், அதான் ஜஸ்டின் நான் அழகாக சொல்லுவாப்புல, ஒரு காரியத்தை நம்ம தொடர்ந்து செய்ய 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 அது ப்ராக்டிஸ் ஆகாது. அது உலகத்தானுக்கு ப்ராக்டிஸ் ஆகிட்டு ப்ராக்டிஸ் ஆகிட்டு பழகிட்டாப்புல ப்ராக்டிஸ் கிடையாது. நமக்கு ஆவிக்குரியவர்களுக்கு ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்ய செய்ய அது அனாயிட்டிங்காக மாறிடும், அபிஷேகமாக மாறிடும். புரியுதுங்களா? பாருங்கள், பிரசங்கம் பண்ணுறதுக்கு ஒரு காலத்தில் நான் திணறுவேன். இப்போ அது அனாயிட்டிங் ஆகிட்டு இப்போ பிரசங்கம்லாம் ஆவியானவரால் அழகாக நடக்குது. ஆராதனை ஒர்ஷிப் பண்ணுறதுக்கு இந்த ஸ்கேல் ஹீலெல்லாம் கண்டுபிடிக்க திணறுவேன். இப்போ அது அனாயிட்டிங்காக மாறிட்டு சூப்பராக இருக்குது. அப்படி தான் தேவனை நம்புறது ஒரு அபிஷேகமாய் மாறுவட். ஆமேன். தேவனையே சார்றது, எல்லா விஷயத்திலும் தேவனிடத்தில் விசுவாசமாக இருப்பது ஒரு அபிஷேகமாக மாறிடும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அரை மணி நேரம் கழித்து நன்றி சொல்கிறது, நன்மை நடந்தா. அரை மணி நேரம் கழித்து பிரச்சனை வந்த உடனே ஆண்டவர்கிட்ட வர்றது, இதெல்லாம் மாறி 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 மாறி. ஆமேன். ஆமாம், அந்த ஸ்பாட்லேயே ஆமாம் அவரை நம்புகிற அளவுக்கு உங்கள் இருதயம் பலப்படுவதாக. ப்ராக்டிஸ் இல்லை, அனாயிட்டிங்காக மாறட்டும்னு ஆசீர்வதிக்கிறேன். ஓகே, எதிரே விசுவாசிக்கிறீங்க.